ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
வங்கியில் வேலை செய்யும் ஒருவர் இருந்தார். அவருக்கு மகா பெரியவாளிடம் அதீதமான பக்தி இருந்தது. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வருவார். அந்த மாதிரி ஒரு முறை மகா பெரியவாளை தரிசிக்க வந்தவர் நமஸ்காரம் பண்ணிட்டு நின்றுட்டே இருந்தார். என்ன விஷயம் என்று பெரியவா கேள்விக்குறியோடு பார்த்தார். உடனே அந்த பக்தர், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கவில்லை. சட்டப்படி எனக்குத்தான் ப்ரமோஷன் கிடைத்திருக்கணும். என்னோட ஜூனியர்கள் நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைத்திருக்கு. ஆனால் எனக்கு மட்டும் கிடைக்கவில்லை என்று கூறினார். பெரியவா ஒன்றும் சொல்லாம பிரசாதம் கொடுத்தார். அதுக்கப்புறம் அவர் எப்போ வந்தாலும் இதே பிரச்சனையை சொல்லிக் கொண்டிருந்தார். பெரியவாளுக்கே அலுப்பு தட்டிடுத்தோ என்னவோ, உனக்கு ப்ரமோஷன் எல்லாம் வேண்டாம், கிடைக்கிற சம்பளத்தை வச்சுண்டு சிக்கனமாக குடும்பம் நடத்து என்று சூடாகவே பதில் சொல்லிவிட்டார். அவருக்கு இதனால் மனசு வருத்தப்பட்டிருக்கலாம். அதனால் ஒரு வருஷம் தரிசனத்திற்கே வரவில்லை. அதுக்கப்புறம் திடீரென்று ரொம்ப சந்தோஷமாக பெரியவா தரிசனத்துக்கு வந்தார். மடத்தில் இருந்தவர்களெல்லாம் அவருக்கு ப்ரமோஷன் கிடைத்திருக்கும் போலருக்கு என்று நினைத்து கொண்டார்கள். அவர் முறை வந்ததும் பெரியவாளிடம், பெரியவா, நீங்கள் ப்ரமோஷன் வேண்டாம் என்று சொன்னது சரியாக போச்சு. வங்கியில் ஏதோ தில்லு முள்ளு நடந்திருக்கு. கணக்கில் வராத பண பரிமாற்றம் எல்லாம் நடந்திருக்கு. சட்டத்தை மீறி சில சலுகைகள் சிலருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இருந்த அதிகாரிகளை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டா. நல்ல வேளை எனக்கு ப்ரமோஷன் கிடைக்காமல் இருந்தது. அப்படி கிடைத்திருந்தால் நானும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருப்பேன் என்று சொல்லிவிட்டு போனார். அதற்கப்புறம் 2-3 மாதத்தில் அவருக்கு ப்ரமோஷன் ஆர்டர் வந்தது. அதை எடுத்துக்கொண்டு மடத்துக்கு வந்தார். ப்ரமோஷனை ஏற்றுக்கலாமா பெரியவா, உத்தரவு கொடுக்கணும் என்று மன்றாடினார். இது உன்னை தேடி வந்திருக்கும் வாய்ப்பு, உதாசீனம் பண்ணாதே. ஆனால் ஒரு விஷயத்தை கவனமாக கேட்டுக்கோ. தப்பு பண்ணாமல் ஒழுங்காக வேலை செஞ்சு நல்ல பேர் எடுக்கணும் என்று பெரியவா சொன்னார். அந்த பக்தர் அப்படியே செய்கிறேன் பெரியவா என்றார். பெரியவா தொடர்ந்து, நீ தப்பு பண்ணினால் எனக்கு கெட்ட பேர் வந்திடும்னு சொன்னார். அந்த பக்தர் கண்களை துடைத்து கொண்டு மறுபடியும் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். நமக்கு என்ன கிடைக்கணும், எப்போ கிடைக்கணும்னு பெரியவாளுக்கு தெரியும், அவர் பார்த்துப்பார். மகா பெரியவா அருள்வாக்கு. நமஸ்காரம் செய்வதை தண்டம் சமர்ப்பித்தல் என்று சொல்வார்கள். இந்த உடம்பு நம்முடையது அல்ல, கடவுளுடையது என்ற எண்ணத்துடன் கீழே வீழ்வதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம். நான் என்ற அகங்கார எண்ணத்தை போக்குவதுதான் இதன் நோக்கமாகும். அஹிம்சையை பின்பற்றினால் நம்மை அறியாமலேயே மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றிலும் அதன் சக்தி பரவத் தொடங்கும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர.